தாமரை குளத்தை கொடுத்து வெளைய போட்டு விட்டீங்கன்னா ஒரு ஒரு மாசத்துக்குள்ள தாமரை குழச்சு மேல வந்து தாமரையா மழை படிக்கும் அப்ப உங்க வீட்டுல காசு செய்யுங்க சின்ன சின்ன பரிகாரம் வர இதெல்லாம் ஆதிகால பரிகாரம் காலத்துல தாமரை குளத்திலேயே ஒரு சார் குடிச்சாங்க கரெக்டுங்களா குழம்பு இருக்கும் அது தாமரை இருக்கோம் மாதிரி உலக குடிச்சு வருவாங்க ஆயிரம் அந்த தாமரை தர குடிச்சிருக்காங்க அந்த தந்து அந்த சேரு சகதி

சுக்கரன் கோயில கோயில்களில ஒரு நாள் தங்கிக்க கஞ்சனூர்ல அப்போ சூரியனும் சுக்கரனும் பனிமத்தனி வரும் நீங்களும் நீலும் மாத்தி அரை கிரகம் மாறி காத்திருக்குது நீங்களும் போய் மாறி போய் தங்கிடுவாங்க உங்களுக்கு சூரியன் சுக்கரன் வேகம் அப்ப செவ்வாய் வந்து அப்ப எனக்கு என்ன கோயில போய் செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய் கிழமைதான் சூரியன் கோயில் தங்கணும் அப்புறம் சூரியன் வந்து ஞாயிற்றுக்கிழமை சிவன் வந்து செவ்வாக்கான தங்கணும் முருகன் வந்து ஞாயிற்றுக்கிழமை தங்கணும் மாறி போய் தங்கிட்டு வந்தா பலன் நடக்குது ஏன்னா உங்க ஜாதகத்துல பரிவர்த்தனை யோகம் யாருக்கெல்லாம் பரிவர்த்தனை அது உங்களுக்கு தெரியுமா சார் பரிவர்த்தனை யோகம் இருந்தா ஒரு பிரச்சனை நீங்க ஒரு தப்பு பண்ணிட்டீங்க ஒரு நாலு பேர் தங்களை வர்றாங்க அப்போ சூரியன் வகையை வச்சிருக்கும் போதுமே ஒரு பரிவர்த்தனை அப்ப சூரியன் வீட்டுக்கு வராங்க அப்படின்னா இந்த செவ்வாய் உன்னை தேடிக்கு வராங்கன்னு சொல்லி நீ அந்த வேலைக்கு போயிருந்து நம்மளை தப்பி வச்சிருக்கேன் அங்க யாராவது கட்டிபிடிச்சு தேடி வந்தாங்கன்னா நீங்க செவ்வாய் ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு மனை மாறினாலும் சிகிவான பரிவர்த்தனை உமாமை அப்போ பரிவர்த்தனை எடுக்கிறவங்களுக்கு ஏதோ மனித தூது வந்ததோ நாம தப்பிச்சிருக்கோம் எல்லாம் நீங்க ஜாதகத்துல எடுத்து எடுக்க வந்து அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நாம ஜோதிடத்துக்குள்ள போய் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி வரக்கூடிய சாதகம் பார்க்க வரங்கிறது வறுமை இல்லாம அவங்களை செய்தி பார்க்கறதுக்கு முதல் நாம ஜாதக பஞ்சாங்கம் எடுத்து தலைமை கட்டிகள் வச்சு படுத்தாக்கா அங்கங்களும் வேலை செய்யும் ஆலைய பாத்துக்க நாம எங்களை செலுத்த வச்சிருந்தோம் பஞ்சாங்கத்தை தலைமை கட்டிங்க அதுதான் நல்லா வேலை நடைசி அந்த காலத்துல பஞ்சாங்கம் வாங்குவாங்க உழு நியூ எல்லாத்துக்கும் அப்ப எல்லாமே நினைச்சது அதனால பஞ்சாங்கத்தை திறந்தீங்க நம்மளுடைய பெற்ற தாய் நந்தைகளுக்கும் நம்மளுடைய குருமார்களுக்கும் நாம சின்ன வயசுல இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வளர்ந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசவனுக்கு நம்மளுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் தான் நம்ம பேசலாம் என்ன பெற்ற அப்பா நான் பார்த்ததே வர்றேன் என்னுடைய முன்னோர்கள் என் தாத்தா பாரம்பரியமான ஊசிய நாங்க திருவள்ளுவர் நான் வந்து வல்லுமணி வாக்குன்னு எழுதி வச்சுக்கேன் வள்ளுவர் வாக்கு ஏன்னா வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனல் நான் ஒண்ணு வச்சிருக்கேன் அதுல போய் பாத்தீங்கன்னா ஆயிரம் பதிவுகள் எளிமையான பணியாரம் போட்டிருக்கேன் அத நீங்க சும்மா இருக்கும் போது தினம் தினம் உன்னை பார்த்து படிச்சுக்கலாம் ஐந்தாவது பதிவு வந்து ஒரு பிரமாணமான நினைச்சிருக்கோம் அதுக்காக இப்ப இந்த பதிவுகள் எல்லாம் சொல்லியிருக்கேன் சரி உங்களுக்கு எல்லாம் எப்படி சரி இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம் இந்த வாய்ப்புக்கு நம்ம ஐயா ஐயாவுடைய அணுகிரகத்தால நம்ம அம்மாவுடைய அனுகிரகத்தால பேர் சொல்றதால வயசில் பத்தாது இருந்தாலும் வேறு சொன்னாக்க இவங்களும் தெரியும்பாங்க இருந்தாலும் எனக்கு சொல்றதுக்கு மன வெறுப்பு இல்ல எல்லாம் அவங்களுடைய ஆசை இன்னைக்கு நாமக்கல்ல காலையில வந்து எங்களுக்கு உணவு கொடுத்து எங்களை இருக்க வச்சு இவரோடு நீங்க தோதம் கேட்டதுக்கு என்னுடைய மனமாக நன்றி ரொம்ப சந்தோஷம்

அத வந்து ஒரு நம்ம அபிஷேகம் சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம் பால் பன்னீர் தயிர் மோர்னு ஏழு வகையான அபிஷேக பொருள் பண்ணுவோம் இல்லையா அந்த மாதிரி ஒரு அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அதை எடுத்து எடுத்து பூத்துல வச்சுக்கலாம் அந்த மாதிரி பரிகாரம் பண்றப்ப நம்மளுடைய ஜாதகத்துல எவ்வளவு தோசை இருந்தா சிவை இறைவனியும் நம்ம அபிஷேகம் பண்றது நம்ம ஜாதகத்தை சுத்தப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி நீங்க நம்ம பண்ண முடியாது அந்த ஜாதகத்தை ஒரு காப்பர் பிளேட்ல எள்ளிட்டு அதை நம்ம பண்ணுறப்ப அதை அபிஷேகம் பண்றப்ப நம்ம ஜாதகம் சுத்தம் பண்ணிக்கிற போது நம்ம கிட்ட இருக்கிற கிரக தோஷங்கள் விலகுது சரிங்களா அதுக்கு அடுத்த அப்படியா நம்மளோட ஜாதகம் நம்ம உலகத்துக்கு தெரியணும் அப்படின்னா பார்வை கிரகமான சூரியன் கிட்ட காலையில நம்ம ஜாதக சூரியன் கிட்ட காட்ட சொன்னாங்க அந்த மாதிரி காட்டிக்கு வந்து வைரத்தான பரிகாரம் அடுத்ததா நம்ம வந்து சூரியன் செவ்வாய் பரிகாரம் சொல்றோம் சூரியன் செவ்வாய் இணைவு இருந்தா அந்த பெண் இளமயத்துல அமங்கலை ஆகாங்க அது கையை எளிமையான பரிகாரம் அந்த வெள்ளரை யார உடுத்தி இருப்பாங்க நர்ஸ் அப்ப மருத்துவ கிரகம் டாக்டர் கிட்ட எனி டைம் எடுக்கிற கிரகம் யாருன்னு பார்த்தா வெள்ளை உடை அப்ப அதுக்கு உண்டான உடை நர்ஸ் நர்ஸ் தான் அணிவாங்க பகல்ல அவங்க வெதவே பொருட்கள் இருக்கிறதுனால ஒரு நர்ஸுக்கு முழு உடை கலையில போற அந்த டிப்ல இருந்து கால் போட ஷூ வரைக்கும் எல்லாமே ஒயிட்ல இருக்கும் நம்ம வாங்கி கொடுத்தா பெண்களின் காலத்துல சூரியன் சம யாருக்கு இணைந்து இருக்கோ அது இந்த மாதிரி வஸ்திரமா வாங்கி கொடுக்குறப்போ அந்த தோசமும் நம்மளுக்கு விலகுது சோ இந்த மூணு பரிகரம் ரொம்ப ஹைலைட்டான கொரிகரமா இருந்தது அப்புறம் அந்த தாமரை வேலையை தூவி விடுறத அது கண்டிப்பா எல்லாருமே செய்யலாம் நிறைய குளத்துல இது பண்றப்ப அந்த குளமும் சுத்தமாகவும் நமக்கும் பணம் செய்யும் நிறைய நம்ம குரூப் நிறைய சொல்லியிருக்கேன் அதெல்லாம் நான் டூர் போறப்ப நம்ம சேர்ந்து பண்ணிக்கலாம் இருக்காங்க அதனால அதையும் நம்ம சேர்ந்து பண்ணுவோம்

பல திருவிழா ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்ல சரகோசமாக கைது ஆசிரியர்களுக்கு இந்த கைத்தட்டதான் ஒரு சந்தோஷமே இல்லையா கால் சம எவ்வளவு கொடுத்தாலும் அது தெரியாது அதோட பெரிய சந்தோஷம் எடுத்தவர்கள கைத்தட்டலாம் காலையிலிருந்து ஓரளவுக்கு நல்லாவே கை கைத்தட்டு இல்லையா சரி ஐயா இருப்பாங்க நீண்ட வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக வருங்க கண்டிப்பாக நீங்கள் வாங்க நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ஐயன் கிலோ ஐயர் கிலோ ஆராய்ச்சியர் சட்டம் நடத்திட்டு இதுவரைக்கும் நாங்கள் என்ன பண்ணோம் ஆரம்பத்தில் உங்களை மாதிரி ஜாம்பான் கூட்டி வந்தோம் கூட்டி வந்தால் என்ன ஆடுது ஒரு மாதத்தில் உங்களை பண்ணி வந்துடுங்களா இப்போ இதில் ஒரு நாலஞ்சு பேர் உங்களுக்கு நேரடியாக இருந்தாங்க நீங்கள் எங்கே போனோம் மல்லிகாம்பு